ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஜீவாவை பற்றி சொல்லணும்னா, ஜீவா வந்து அதாவது ஆக்சுவலி நான் வந்திருக்க மாட்டேன், பட் ஜீவா எனக்கு ஒரு ஆசை காமிச்சார். இன்னைக்கு இன்னைக்கு வந்து எனக்கு புது பிஎம்டபிள்யூ வாங்கி கொடுத்துருக்காரு அவர். நான் அதான் அதனால் நானும் ஒரு ஜீவாவுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வச்சுருக்கேன். நான் அந்த கிஃப்ட் வந்து உங்க எல்லாருக்கும் எதுக்கு நான் கொடுத்துறேன். வா.
Our dearest R B Chowdhury sir, a few words, please.
So so இந்த தருணத்தில் ஏன் நான் வந்து அஹ், எல்லாம் எங்களோட டீமை மே மேலே கூப்பிட்டு வந்தோன்னா, எங்கள் அப்பாவோட பிளெஸ்ஸிங்காக தான் நான் வந்து மேலே கூப்பிட்டேன்.
Aw.
So நிச்சயமாக ninety nine films O G producer, the real producer of Tamil cinema, one and only ninety nine films. So so அதில் வந்து நான் எங்களோட ஜேர்னிலாம் இருந்திருக்குது. ஸோ அந்த ஜேர்னியில் we have எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது தட் நாங்கள் வந்து ஒரு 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 மினிமம் பட்ஜெட்டில் இந்த படத்தை பியூட்டிஃபுல்லாக எடுத்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்பர்ஷ கூப்பிடு.
ம் combat
Sparsh, please come. அப் அப்பா கூப்பிட்றாரு. ஜூனியர் என்னோட சன்.
Acha.
அவர் என்னை விட தாடி ஜாஸ்தி ஆயிடுச்சு, அது கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆகுது. ஸோ இந்த தருணத்தில் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். So thank you dad, thank you so much for hosting the like
I want
ஒரு செலிப்ரேஷனுடைய மிக அழகான கிளைமேக்ஸில் when we have the entire team, we also have our very own Suresh Gopi sir joining us.
that that film Suresh Gopi sir son.
Please put your hands together as we welcome Suresh Gopi sir joining us.
வாங்க, டைரெக்டாக மேலே கூப்பிடலாம்.
அப்படியே மேலே கூப்பிட்டுருங்க சார், மேலே கூப்பிட்டுருங்க.
Suresh Gopi sir, I request you to please join us on stage.
My son sir, sir brother நினச்சிட்டிங்களா? Thanks sir.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்கே அதாவது நான் ஜென்ரலாக நான் வந்து இப்போ கொஞ்சம் வருஷமாக நான் இந்த ஃபங்க்ஷன் கிங்ஸில் நான் கலந்துக்கிறதே கிடையாது. இது வந்து நான் ஒரு எல்லாருக்கும் ஒரு thanks சொல்கிறதுக்காக, நன்றி சொல்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். நான் இங்கே நிறைய பேர் சொன்னாங்க ஜீவாவுக்கு வந்து ஒரு பெரிய ஹிட் படம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. ஜீவா வந்து நிறைய ஹிட்டு படம் கொடுத்துருக்காரு, இல்லைன்னு சொல்ல நான். அதே நேரத்தில் வந்து நல்ல படங்களும் அவர் நடிச்சிருக்கார் அவர். அதில் சில படம் வந்து ஓடாமல் இருந்திருக்கலாம். இப்போ களத்தில் சந்திப்போம் வந்து எனக்கு பிடிச்ச படங்களை வந்து அந்த படமும் ஒரு ஒரு அருமையான படம் அது. ஆனால் நான் எதிர்பார்த்த வெற்றி அந்த படத்துக்கு வரல. பட் ஆனால் இந்த களத்தில் சந்திப்போம் நான் வந்து எந்த படத்தில் வந்து நஷ்டம் அடையலை. அந்த மாதிரி எனக்கு அந்த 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 அளவுக்கு வந்து ஒரு business ஆகிடுச்சு எனக்கு. பட் கண்ணன் சார் ரவி எடுத்த படம் மாதிரி ப்ராஃபிட் வரல, அந்த அது மட்டும் நான் சொல்லுவேன் நான். ஸோ அதாவது முக்கியமாக சொல்லணுன்னா கண்ணன் ரவி சார் தான் நான் நன்றி சொல்லணும். கண்ணன் சார் பண்ணுற கண்ணன் ரவி சாரை பற்றி சொல்லணுன்னா நம்ம சதீஷ் வந்து எல்லாமே சொல்லிட்டாரு. திருப்பி திருப்பி நான் சொல்ல உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறது விரும்பலை நான். நான் ஜீவாவை பற்றி சொல்லணுன்னா ஜீவா வந்து அதாவது ஆக்சுவலி நான் வந்திருக்க மாட்டேன், பட் ஜீவா எனக்கு ஒரு ஆசை காமிச்சார் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து எனக்கு புது பிஎம்டபிள்யூ வாங்கி கொடுத்துருக்காரு அவர். நான் அதனால் நானும் ஒரு ஜீவாவுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வச்சுருக்கேன். நான் அந்த கிஃப்ட்டு வந்து உங்கள் எல்லாருக்கும் எதுக்கு நான் கொடுத்துறேன் வா. அதில் முக்கியமாக ரொம்ப சந்தோஷப்படுறது வந்து ஜி என்னை விட வந்து எங்கள் ஜீவா அம்மா தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவருடைய இந்த வெற்றிக்கு வந்து அவங்க தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ மீண்டும் வந்து இந்த அந்த டேரக்டர் இந்த இந்த படத்துக்கு வந்து வெற்றி காரணம் வந்து டேரக்டர் தான். இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது இல்லை ஷூட்டிங் முடிஞ்சது அப்புறம் கூட இந்த ஜீவாவும் அவங்க குரூப்பில் சொல்லுவாங்க, வந்து இந்த படத்தினுடைய ரஷஸ் கொஞ்சம் பார்க்கணும். எனக்கு பயம், என்னடா ஒரு படத்தில் வந்து ஒரு வேஷ்டி ஷர்ட் போடுறதா படம் ஃபுல்லாக நீ நடிச்சிருக்க, நீ ஹீரோயின் வேறு கிடையாது, உனக்கு டான்ஸ் வேறு கிடையாது, அதனால் நான் மொத்த படம் முடிஞ்சது அப்புறமே மொத்த படம் பார்க்குறேன்னு சொல்லிட்டேன் நான். ஆனால் படம் பார்த்தது அப்புறம் தான் எனக்கு ஒரு திருப்தி வந்தது. அதை விட அந்த படம் தேட்டர் ரிலீஸ் ஆனது தான் முழு திருப்தி வந்தது எனக்கு. ஸோ எல்லாருக்கும் நான் அதாவது இந்த டேரக்டர் ஆகட்டும், முக்கியமாக மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு வந்து ஓரளவுக்கு சேர்த்ததுக்கு வந்து முக்கிய அதாவது முக்கிய பங்கு வந்து மியூசிக் டைரக்டருக்கு உண்டு. அதான் ரீ ரீகாண்டி வந்து அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தார். கேமராமேன் எல்லாரும் அத்தனை பேர் அத்தனை ஆர்டிஸ்ட்டும் இதில் வந்து எல்லாமே எல்லாருக்கும் வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் என்ன சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணன் சாருக்கு மீண்டும் ஒரு நன்றி.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.